மூட்டை சுவாமியின் பக்தர்களுக்கு விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து தெரிவித்து சாமிகளின் அந்த பரிபாஷைகளை பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். ஒரு நாள் சாமி சொல்கிறாரு ஆர்ட்ஸ் காலேஜில், சாமி இப்போ நீ நடந்து போகிறேன்னு வச்சுக்க, உன் பாதையை பார்த்து தான் சாமி உன் வம்சமும் வரும். நீ நடந்து போகிற பாதையை பார்த்து தான் உன் வம்சம் தொடர்ந்து வரும். நீ தர்மத்தின் பாதையில் நடந்தீன்னா அந்த வம்சமும் தர்மத்தின் பாதையில் நடக்கும், உன் குலமும் தொடர்ந்து வரும். ஆக நீ தர்மத்தின் பாதையில் நடந்து போனால் உன் வம்சமும் தர்மத்தின் பாதையிலே வரும், அதர்மம் தலை தூக்காது. அதை நல்லா கவனமாக வச்சுக்கணும் சாமி அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் அடுத்தவங்க குறையை பற்றியே சொல்லிக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா, அடுத்தவனை பற்றி யோசிச்சுக்கிட்டு அடுத்தவன் குறையை பற்றி சொல்லிக்கிட்டு அது எப்படி சாமி மன அமைதி உனக்கு கிடைக்கும்? நம்ம குறை என்னங்கிறத முதல்ல பார்க்கணும் சாமி. நம்ம குறைய முதல்ல பார்த்தா தான் நம்மள்ட்ட என்ன தப்பு இருக்குன்னு தெரியும். அப்போ நாம் நம்மளை திருத்திக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை அமைச்சிக்கலாம் அப்படிங்கிறார். அதே மாதிரி ஒரு கேள்வி ஒரு மனுஷனுக்குள்ளே வரும், முடியுமா முடியாதா? அதாவது சாமியால் முடியுமா முடியாதான்னு கூட நீ நினைக்கலாம், இல்லை அவனே அவனால் முடியுமா முடியாதான்னு நினைக்கலாம். இது அவநம்பிக்கை சாமி. உன்னால் முடியும் அப்படிங்கிறது நீ முதல்ல நம்பணும். என்னைய தேடி வந்துட்டே இல்லையா, நம்ம குருவால் முடியும், சாமியால் முடியும், சாமியால் எல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு நீ நம்புனா எல்லாமே சாத்தியப்பட்டுரும் சாமி நமக்கு. அதனால் முதல்ல நம்மால் முடியும் அப்படிங்கிறத நாம் நம்பணும். நம்ம சாமியால் முடியும் அப்படிங்கிறத நாம் நம்பணும். அதே போல் ஏழை பணக்காரன்லாம் நம்ம நடத்தையில் தான் சாமி இருக்குது. மனசில் நீ பணக்காரனாக இரு, நீ ஏழையாக கூட இருக்கலாம், மனசில் பணக்காரனா இரு, நீ உண்மையிலே பணக்காரனாயிருவ. பணக்காரன் ஆன பின்னர் நடத்தையில் ஏழையாயிரு. எப்படி பாருங்க, நடத்தையில் ஏழையாயிரு அப்படிங்கிறாரு சாமி. ஆக ஒரு மனிதன் மனதில் பல வழியோடு இருக்கிறான். வழி தெரியாத பாதையில் என்ன செய்யறே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவனுக்கு வழிகாட்ட நான் கூடவே சாமி வருவேன், கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்கேன், எல்லாமே மாறும் ஒரு நாள் அப்படிங்கிறார். அதே போல் மற்றொரு சமயம் சொல்கிறாரு, அதாவது ஒரு மனிதன் தடுமாறுறான் பார்த்தீங்களா? எதுக்கு சாமி இந்த தடுமாற்றம்? நீ என்ன நினைக்கிறங்கிறது எனக்கு தெரியும் சாமி. இந்த கணக்கன் கூட இருக்கும்போது கவலை எதுக்கு சாமி? கணக்கன் கூட இருக்கும்போது கவலை எதுக்கு? எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் சாமி. பொழுது கடத்தாமல் சீக்கிரம் ஊருக்கு போ சாமி, போய் ஆக வேண்டிய வேலையை பாரு, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சாமி ஒரு பக்தருக்கு தைரியம் சொல்கிறார். அந்த தைரியத்தின் பார்ப்பட்டு பக்தர்கள் தங்கள் வாழ்க்கையை வளமோடு வைத்துக்கொள்ள வழியும் காட்டுகிறார். அதே மாதிரி ஒரு நல்லவனுடைய சாபம் என்ன செய்யுங்கிறதையும் சொல்கிறார். சாமி, நல்லவன் சாபம் உங்கள் வம்சத்தையும் தீண்டும் சாமி, அதனால் தயவு செய்து எந்த யாருக்கும் தீங்கு செய்யாதீங்க. இல்லை நல்லவனுக்கு கண்டிப்பாக தீங்கு செய்யாதீங்க, கெட்டவனுக்கும் செய்யக்கூடாது, நல்லவனுக்கும் செய்யாதீங்க அப்படிங்கிறதையும் சாமி அழுத்தம் திருத்தமாக சொல்கிறார். அதே மாதிரி ஒரு தைப்பூசத்தில் சொல்கிறார், சாமி இந்த தைப்பூசத்திலிருந்து பழனிசாமி உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்க போகுது சாமி. நாளைக்கு இருக்குல்ல, நாளைக்கு வருதில்ல, என்னுடைய நாமத்தை சொல்லி பூஜை செய்ய சாமி, எல்லாம் சரியாயிரும் அப்படிங்கிறதையும் இந்த தைப்பூசத்தில் ஒரு பக்தருக்கு சொல்கிறார். சாமி என் கையை பிடிச்சிட்டில்ல சாமி, என் கையை பிடிச்ச பிறகு கவலை எதுக்கு சாமி? உன் திசையில் இனி ஒரு குறையும் இல்லை சாமி, இது கணக்கன் பாதை சாமி, தைரியமாக போ சாமி, என் கையை பிடிச்சிட்ட தைரியமாக போ, இது கணக்கனுடைய பாதை. அதே மாதிரி கணக்கம்பட்டிக்கு வர்றவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய செய்தியை சொல்கிறார். கணக்கம்பட்டிக்கு வந்தா சாமி, நீங்கள்லாம் கணக்கம்பட்டிக்கு வந்திருக்கீங்க பார்த்தீங்களா, பல ஊருக்காரங்க இங்கே வந்தால் பாடுபடணும்டா சாமி. சும்மா உட்காந்து அப்படியே கதை பேசிக்கிட்டு இருந்தா இந்த மண்ணும் கெட்டு போகும், நீனும் கெட்டு போயிடுவேன். அப்புறம் நான் எந்திரிச்சு போக சொல்லுவேன்டா சாமி. ஆக கணக்கம்பட்டிக்கு வந்தால் பாடுபடணும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்கிறார். அதே மாதிரி தன்னை எப்பவும் நினச்சிக்கிட்டு இருக்க ஆளுக்கும் சாமி அருமையான வாசகம் சொல்கிறார். எப்பெல்லாம் நீ என்ன நினைக்கிறியோ அப்போ உனக்கு பயமே இருக்கக்கூடாது சாமி. ஏன் பயப்படுற? தைரியமாக இருக்கணும். எந்த பிரச்சனை வந்தாலும் எதிர்த்து நின்று போராடணும் சாமி, உன் கூடவே நான் இருக்கேன், நீ பயப்படக்கூடாது அப்படிங்கிறதையும் சாமி ரொம்ப ஸ்படமாக சொல்கிறார்.
அதே மாதிரி மனசில் பல வழியோடு இருக்கவங்களுக்கும் சொல்கிறார், மனதில் பல வழியோடு நீ நடந்து போய்கிட்டு இருக்க சாமி, வழி தெரியாத பாதையில் உனக்கே தெரியாமல் கூடவே தான் சாமி நான் வர்றேன், எல்லாம் மாறும், கலங்காத போ அப்படிங்கிறார். எல்லாம் மாறும், கலங்காத போ அப்படிங்கிறார். அதே போல் நமக்கு உதவிக்குன்னு யாரும் வரவே மாட்டேங்கிறாங்களே, நம்ம என்ன செய்கிறது அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்களா, அவங்களுக்கு சொல்கிறார், என்று உதவிக்கு உனக்கு யாரும் இல்லை என்று நீ நினைத்து மனமுடைந்து நிர்கதியாக நின்ற போது உன் கரங்களை இறுக பற்றி நான் இருக்கேன் சாமி, தனியாக இருப்பதா எண்ணி வருந்தாதே, கலங்காதே, எந்த சூழ்நிலையும் உன்னை நான் கைவிடவே மாட்டேன், உனக்கு நிழலாகவே நான் இருப்பேன், அதனால் தனியாக இருக்கேன்னு நீ வருந்தாத, கலங்காத அப்படிங்கிறார். அதே மாதிரி எதிர்காலத்தை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க சில பக்தர்களை பார்த்து சொல்கிறாரு, எதிர்காலத்தை நினச்சி ஏன் சாமி கவலைப்படுறீங்க? உங்களுக்கு எதிர்காலமாகவும் உங்களுக்கு வருங்காலமாகவும் இப்போ நிகழ்காலமாகவும் எதிர்காலங்கிற வருங்காலமாகவும் இந்த கணக்கந்தான் சாமி இருக்கேன், உங்களுக்கு நான் ஏணியாக இருப்பேன், துணை செய்வேன், நீங்கள் வளர்ச்சி பாதையை நோக்கி போயிடுவீங்க சாமி அப்படிங்கிறார். அதே போல் கவலைப்படக்கூடாதுங்கிறதையும் சாமி சொல்கிறாங்க. கவலை, கஷ்டம், துன்பம், குழப்பம், பகைமை, பிணி, வறுமை இவை அனைத்தும் இங்கே வந்துட்டு இல்லையா, என்னை பார்த்துட்ட இல்லையா, கண்டிப்பாக உன்னை விட்டு விலகி போயிடும் சாமி, அதனால் நீ கவலைப்படாத சாமி. சில பக்தர்கள் வந்து ரொம்ப சங்கடப்படுறாங்க, சாமியை பல தடவை பார்த்துட்டோமே, நம்ம சோதனை இன்னும் தீரலையேன்னு. அதுக்கு சொல்கிறார் சாமி, நான் உன்னை சோதிப்பதே நீ சாதிக்க வேணுங்கிறதுக்கான சாமி, நீ சாதிக்கணும். சமக்க முடியாதவன் என்னை தேடி வராத, சமக்க முடியணும், நீ சமக்க முடியணும், சமக்க முடியாதவன் இங்கே தேடி வரக்கூடாது. அதனால் சாதிக்க பிறந்தவன் நீ அப்படிங்கிறதையும் அவர் க்ளீனாக சொல்கிறார். அதே மாதிரி ஒரு விஷயம் முயற்சி, நம்ம முயற்சி இல்லாமல் எதுவுமே நடக்காதுங்கிறதையும், சாமியினுடைய உதவி இல்லாமல் துன்பம் விலகாதுங்கிறதையும் ரொம்ப அருமையாக சொல்கிறாரு. நம்ம படிக்காமல் எதுவுமே நடக்காது சாமி. இந்த கையை பார்த்துக்கிட்டே நம்ம படிக்காமல் எதுவுமே நடக்காது சாமி. நம்ம படிப்பு இல்லாமல் எதுவும் கிடைக்காது சாமி.
அதாவது சாமி படிக்காமல் எதுவும் நடக்காதான், சாமியுடைய படிப்பு இல்லாமல் நமக்கு எதுவும் கிடைக்காதான். முடிவு நம்மளோடது சாமி, முடிவு வந்து மூட்டை சாமியோடது. தைரியமாக இரு சாமி, எல்லாம் மாறும். கணக்கே இருக்க ஏன் கவலைப்படுற, தைரியமாக இரு அப்படிங்கிறத சாமி சொல்கிறார். அதே மாதிரி பயங்கிறத அறவே அறுத்துடணும், பயந்துக்கிட்டே நம்ம இருக்கவே கூடாதுங்கிறதையும் தெளிவாக சொல்கிறார். எப்போ பார்த்தாலும் பயந்துக்கிட்டே இருந்தால் அந்த பயம் உன்னை முன்னேறவே விடாது சாமி, பயப்படவே கூடாதுங்கிறத சொன்னவர் ஒரு அழகான ஒரு பழமொழி மாதிரி ஒன்று சொல்கிறார் தன்னுடைய சீடர்களை பார்த்து. சாமி, பல இடத்துல சிதறி கிடந்தால் அதுக்கு பேர் கல் சாமி. அந்த கல்லை ஃபுல்லாக ஒன்றா சேர்த்து வச்சுப்பாரு, அது சிலையாயிரும் சாமி. கல்லும் சிலையும் உன் கையில் தான் சாமி இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி ஞானத்தை பற்றி ஒரு தடவை சொல்கிறார். நாடினா தான் சாமி ஞானம் பெற முடியும், தேடினா தான் சாமி தெய்வத்தை காண முடியும். தெய்வத்தை காணணும்னா தேடணும், ஞானம் பெறணும்னா நாடணும். அதை முதல்ல புரிஞ்சுக்கிறங்க அப்படிங்கிறார். இதே மாதிரி தன்னை பற்றி சொல்லும்போது இந்த கணக்கம்பட்டியான் காலமறிவான், கருணை புரிவான், நம்பினவனை கைவிட மாட்டான் அப்படிங்கிறத சொல்கிறார். அதே போல் இன்னொரு சமயம் சூழ்ச்சி வலையில் இருக்கவங்களை காப்பாற்றுறதுக்கு அருமையான உதாரணம் சொல்கிறார். சூழ்ச்சி வலையில் உன்னை சிக்க வைக்க போகிறான் சாமி, அவன் சூழ்ச்சி வலையில் உன்னை சிக்க வைக்க போகிறான். அவன் போட்ட வலையில் நீ போய் மாட்டிக்க கூடாதுன்னு அவனையே மாட்ட வச்சிருக்கேன், நீ போய் பொழப்ப பாரு சாமி. சூழ்ச்சி வலையில் சிக்க வைக்க பார்த்த வலையில் அவனே மாட்டிக்கிட்டான், நம்ம ஏன் கவலைப்படுறோம், நீ போய் பொழப்ப பாரு. அதே மாதிரி சில பக்தர்களை பார்த்து அடிக்கடி சாமி சொல்கிற வார்த்தை, வடக்க போ, தெற்க போ, கிழக்க போன்னு. அப்போ ஒரு கூட்டத்தை பார்த்து சொல்கிறாரு, போ போ போய் தெற்க போய் நில்லு சாமி, தெற்க போனாதான் நீ பொழப்ப சாமி, தெற்க போ, தெற்க போய் நில்லு. இது வந்து எப்படி, இதுக்கு அர்த்தம் என்னென்னா, ஒரு மனிதன் தெற்கு நோக்கி போகும்போது அவன் வாழ்க்கையில் வெற்றி அடைவாங்கிறத மறைமுகமாக சொல்கிறார்.
இன்னும் சொல்ல போனால் அவர் கொடுக்குற விபூதி, சுண்ணாம்பு நீர்லேருந்து விபூதி வரையும் அந்த விபூதியின் மகிமையை சொல்கிறார். என் விபூதியில் விந்தை இருக்குது சாமி, அதில் உன் வென ஃபுல்லாக கழிஞ்சு போயிடும், அதை முதல்ல பார்த்துக்க. என்ன, என் விபூதியில் விந்தை இருக்குது, உன் வினையும் கழிஞ்சு போயிடும். அப்போ விபூதிக்கு என்ன மகிமை, சாமியினுடைய விபூதிக்கு என்ன மகிமைங்கிறது இதில் நாம் தெரிஞ்சுக்கலாம். அதே சமயம் வயக்காட்டில் நின்றுக்கிட்டு இருக்கவங்களை பார்த்து, வயக்காட்டில் வேலை பார்க்குறவங்கள பார்த்தோம் சாமி சில விஷயங்கள் பேசுகிறார். கம்பு நட்டால் கம்பு வரும், சோளம் நட்டால் சோளம் வரும். எதை நடுறோமோ அதுதான் வரும். வினை விதைத்தால் வினை அறுப்ப, திணை விதைத்தால் திணை அறுப்ப. அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும் சாமிங்கிறார். ஒரு சில பக்தர்கள் சாமியை பார்த்து என்ன அவர் கிறுக்கே மாதிரி இருக்கார், இவர் யார் அப்படிங்கிறது சாமி காதில் அது கேட்டுருச்சு. சாமி சொல்கிறாரு, என்னையா பார்த்தா யாருன்னு கேட்குற, உங்களுக்கெல்லாம் வாத்தியார் நான் தான் சாமி, உங்களுக்கெல்லாம் வாத்தியார் நான் தான். அதே மாதிரி ஒரு இந்து பக்தர் ஒரு முஸ்லீம் பக்தர் ரெண்டு பேரும் சாமியை பார்க்க வர்றாங்க. சாமி அவங்கள பார்த்து சொல்கிற வார்த்தை, சாமி நாமக்கல் ஆஞ்சநேயர் நான் தான், நாகூர் ஆண்டவர் நான் தான், எல்லாம் நான் தான் சாமி, நீ வேற போய்கிட்டு இதை போட்டுக்கிட்டு ஐயா நீ இதுன்னுக்கிட்டு இருக்கா, எல்லாமே நான் தான் சாமி, அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க அப்படிங்கிறார். அதே மாதிரி ஒரு பக்தர் கூட்டத்தை பற்றி சொல்கிறார். சாமி உனக்குன்னு ஒரு உபதேசம் சொல்லுவேன், அந்த உபதேசத்தில் ஒரு கருத்து இருக்கும், அந்த கருத்தில் ஒரு ஒளி வரும், அந்த ஒளியில் ஒரு உருவம் தெரியும், அந்த உருவத்தை நீ பற்றி கொண்டால் உனது வாழ்க்கை நன்றாக வந்துரும் சாமி, போ சாமி அப்படிங்கிறார். அதே போல் இன்னொரு பக்தர் கூட்டத்துக்கு சொல்கிறார், கூடிய விரைவில் என்னுடைய அருளால் சீரும் சிறப்புமாக செல்வாக்குடன் நோய் நொடியின்றி நீண்ட ஆயுளுடன் இங்கே எல்லாரும் குடும்பத்தில் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்வீங்க சாமி, எதையும் நினச்சி குழம்பாதீங்க, கணக்கம்பட்டியாக பார்த்துக்கிறேன் போங்கன்னு தைரியம் சொல்கிறார். ஆக சாமிகள் அவர்கள் பேசிய பரிபாசைகள் தொடர்ந்து அடுத்த பகுதியில் தொடரும் என சொல்லி உங்களிடம் நன்றி. பூர்ணிமா.